கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே அவர்களே நாம் கிரகிக்க கூட முடியாத அளவிலே அற்புதங்களை நடத்துகிறவர் அறிவிப்பேன் அன்புக்குரியவர்களே இந்த வார்த்தையை நம்முடைய மக்கள் பரலோகத்தின் தொலைபேசி அழைப்பு எண் என்று சொல்லுவார்கள் உண்மைதான் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கத்தர் சமீபமா இருக்கிறார் என்று வேத சொல்லுது இந்த காலை வேளையிலே இக்கட்டான சூழ்நிலையில் மன வேதனையோடும் மன அழுத்தத்தோடும் மன உளைச்சலோடும் காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா அவரை நோக்கி கூப்பிடுங்கள் அவரை உண்மையாய் நீங்கள் நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கு அறியாத எட்டாத உயரத்தில் எட்டாத ஆச்சரியத்தில் எட்டாத அற்புதத்தில் எட்டாத அதிசயத்தில் நம்மை கொண்டு போய் விடுகிறார் ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் உங்களோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறார் உங்கள் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார் உங்கள் வாழ்க்கையில் அவர் பெரிய அற்புதங்களை செய்ய இதோ உங்கள் பட்சத்தில் நின்று கொண்டிருக்கிறார் நிச்சயமாய் நிச்சயமாய் நீங்கள் பெரிய நன்மைகளை காண்பீர்கள் பெரிய அதிசயங்களை காண்பீர்கள் பெரிய ஆச்சரியங்களை காண்பீர்கள் எந்த இடத்துல முடியாது என்று மனிதர்கள் சொல்லி உங்களை ஒதுக்கினார்களோ அந்த இடத்துல கத்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வதை அதே மனிதர்கள் காணப்போகிறார்கள் ஆமேன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் தேவனுடைய பெரிய அற்புதம் விளங்குகிற வல்லமை இந்த நேரம் இறங்கிக் கொண்டிருக்கிறது நிச்சயமாய் நீங்கள் பெரிய காரியங்களை கண்டு அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பீர்கள் ஆமேன் ஜெபிக்கலாம் எங்கள் பரலோகத்தின் பிதாவை இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கு கூப்பிடுகிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே அற்புதமான ஆச்சரியமான காரியத்தை செய்து பெரிய நன்மைகளை பெரிய காரியங்களை காண இயேசுவின் நாமத்தில் ஆமேன்